Hi guys, welcome to Diya's Lifestyle. So last ஒரு த்ரீ வீக்ஸாக நான் வந்து ஒரு ப்ராப்பராகவே வீடியோலாம் போஸ்ட் பண்ணல. ஏன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸாக இருந்தால் தெரியும், நான் வந்து கேரளா எர்ணாகுளம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் கொச்சிக்கு. இன்றைக்கி மார்னிங் தான் சென்னையே ரீச் ஆனேன். இடையில லாங் வீடியோ போட முடியாட்டி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் நான் போட்டிருந்தேன், கனெக்டிவிட்டி விட்டு போகக்கூடாதுன்னு. மார்னிங் ரீச் ஆன உடனேவே நல்லா ஸ்ட்ராங்காக சாயா போட்டு குடிச்சிட்டேன்னா கொஞ்சம் ஹெட்டேக்காக இருந்துச்சுன்னு சொல்லி மார்னிங் வந்து டிஃபன்னு நான் ஒன்றுமே செய்யலை. Because has நானும் தியாவும் தூங்கிட்டோம். ஹஸ்பண்ட் தான் எங்களுக்கு பூரி மசாலா அப்புறம் தியா இட்லியும் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அப்புறம் வீடு பார்த்தீங்களா, ஒரு டுவெண்ட்டி டேஸ் தாங்க போயிருப்பேன். அந்த டுவெண்ட்டி டேஸ்க்கு வீடு இப்படி கிடக்கு. கிச்சனெல்லாம் பிசு பிசுன்னு. அவங்க யூஸ் பண்ண ரொம்பலாம் குக் பண்ண கிடையாது, ஹோட்டல் தான் சாப்பிட்டாங்க. ஆனாலுமே அந்த டஸ்ட்டாக எனக்கு அப்படிலாம் இருந்தால் பிடிக்காது, டென்ஷன் ஆயிரும். ஏன்னா நம்ம அங்கே தான் டைம் டைம் வந்து மோராக ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஸோ அந்த இடம் க்ளீனாக இருந்தால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் எப்போவுமே நம்புவேன். அதனால் ஃபஸ்ட்டு வேலையாக அந்த கிச்சன் ஃபுல்லாக அடுப்பு திட்டு அந்த எண்ணெய் ஆயிலெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் க்ரீஸியாக இருந்துச்சு. ஃபுல்லாக நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு கழுவி ஃபுல்லாக தள்ளிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட் பாஸ்கெட்டில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் அடுக்கிட்டு மணி பிளான்ட்ஸ்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ புது புது மணி பிளான்ட்ஸுமே எல்லாமே செட்டப் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு எப்போவுமே இந்த வீடு கொஞ்சம் க்ரீனரியாக லைவ்லியாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது என்னன்னு எங்கள் அம்மா எனக்கு கொடுத்து விட்டது மருதாணி. எப்போவுமே கேட்பாங்க, இதை எடுத்துகிட்டு போ, வச்சு தரேன், அரைச்சி தரேன், நீ எடுத்துகிட்டு போய் வெய்யி அங்கே, இல்லை நான் கூட வச்சு தரேன்னு. எனக்கு பிடிக்காது. பட் இந்த வாட்டி என்னன்னு எனக்கே தெரில, நானும் ஆசைப்பட்டு கேட்டேன் எனக்கு மருதாணி வேணும்னு. கேட்டதாங்க மிச்சம். டக் டக்குன்னு எங்கேயோ போனாங்க, பறிச்சாங்க, வந்து க்ளீன் பண்ணாங்க, அரைச்சி எனக்கு கொடுத்து விட்டாங்க. அண்ட் எப்போவுமே நான் கேரளா போனேன்னா எங்கள் மாமா சைடு எனக்கு நான் ரிட்டன் போ சென்னை போகும்போது மாமா சைடு நிறையா ஸ்நாக்ஸ் வந்துடும், அம்மா வாங்கி கொடுத்துருவாங்க. அதில் எனக்கு அம்மா வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸில் ஒன்று தான் இந்த பொட்டேட்டோ சிப்ஸு. மத்தியானம் லஞ்ச் ஒன்றுமே செய்யலை பெருசாக, ச ரைஸ் வடித்து கேர்டு வச்சுட்டு பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு ஒரு பிளான் போட்டது. அதனால நான் பொட்டேட்டோஸ் வந்து பிரித்து இந்த மாதிரி டப்பாலாம் மாற்றிட்டு இருந்தேன். இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் வந்து நான் இந்த கொட்டுறதே ஒரு டிப்ஸ் தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேக்கெட் சிப்ஸ் வந்து நல்லா முழுசு முழுசாக இருக்குது, இன்னொரு பேக்கெட் வந்து இந்த தூள் சிப்ஸ் இருக்கும் இல்லையா, அதுதான். அது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டப்பாவில் வந்து அந்த ரெண்டு பேக்கெட்டுமே ஸ்டோர் ஆகாது. பட் என்ன பண்ணுவோன்னா, இந்த கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கிட்டே இருங்க. டப்பா ஷேக் பண்ண பண்ண அந்த பொட்டேட்டோ சிப்ஸ்லாம் கம்ப்ரஸ் ஆயிரும். ஆனால் சிப்ஸஸ் எல்லாம் ஒன்றுமே உடையாது, ஒன்றும் ஆகாது, ஆனால் கம்ப்ரஸ் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரீஃபில் பண்ணி பண்ணி இதே மாதிரி மூடி போட்டு ஷேக் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்துருச்சு. எனக்கு அந்த ஒன் இப்போ ரெண்டும் ரெண்டும் சேர்த்து கரெக்டாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு கிலோ கிட்ட வரும், ஒரு கிலோ ஒரு கிலோ அந்த மாதிரி கரெக்டாக எனக்கு ரெண்டுமே ஒரே டப்பாவில் ஸ்டோர் ஆக்கிட்டேன். அந்த பீஸ் அப்படியே இருக்கும். அண்ட் வ வந்தப்போ எங்கள் அம்மா நிறைய திங்ஸ் எனக்கு எப்போவுமே கொடுத்துட்ருவாங்க. பருப்பு, உளுந்து, அது இது, தேங்காய் எண்ணெய், புளிக்கு மட்டும்தான் நான் காசு கொடுப்பேன். ஏன்னா புளி வந்து குடம் புளி தான் நான் யூஸ் பண்ணுவேன். இல்லாத மட்டும்தான் வா அந்த ரசத்துக்கு எடுக்கிற புளி யூஸ் பண்ணுவேன். மித்த இல்லாட்டி குடம் புளி தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கும் ஆயிலுக்கு மட்டும்தான் நான் காசு கொடுப்பேன் ஒழிஞ்சு மித்த எல்லாமே அதுக்கு மட்டும்தான் எங்கள் அம்மா வாங்குவாங்க. மித்த ஒன்றுத்துக்கும் என்கிட்ட வாங்க மாட்டாங்க. அப்படியே எல்லாமே போன எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க. பப்படம் பப்படம் வந்து எப்போவுமே எங்கள் மாமா பாட்டி தான் வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா அங்கே தான் அந்த பியோர் உளுந்துல பப்படம் கிடைக்கும். ஸோ அதனால் மத்தியானம் கர்ட் ரைஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மாவுக்கு ஊற போட்டிருந்தேன். ஆப்பத்துக்கு தான் ஊற போட்டேன். ஏன்னா இட்லி அரிசி காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஆப்பத்துக்கு ஊற போட்டேன் பச்சரிசியில் போட்டு டின்னர் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தப்ப தான் சரி பாஸ்தா இருந்துச்சு. அதுவும் அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். பாஸ்தா இருந்துச்சு. சரி பாஸ்தா வச்சு நம்ம பாஸ்தா இந்த மசாலா பாஸ்தா மாதிரி மேக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ரொம்ப நாங்கள் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றது அதுதான். நூடுல்ஸோடு அவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். அண்ட் ஈவினிங் வந்து வீட்டில் வெங்காயம் தக்காளி ஒன்றுமே கிடையாது. ஹஸ்பண்ட் மேக் மோஸ்ட்லி ஹோட்டல் தான் சாப்பிட்டாங்க. அதனால் ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்துச்சு வீட்டில். அப்புறம் நான் போய் தியாவை கூட்டிகிட்டு போய் கால் கிலோ வெங்காயம் கால் கிலோ தக்காளி அந்த மாதிரி வாங்கிட்டேன். நான் தனியாக போகிறனால வெயிட் எல்லாத்தையும் தூக்கிட்டு வர முடியாது. மார்க்கெட்டில் சண்டே மார்க்கெட் போனால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தியாப்பா இருப்பாங்க, நான் தூக்காட்டி அவங்க தூக்கிப்பாங்க எனக்கு. அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம தனியாக போகும்போது பாப்பாவையும் வச்சுக்கிட்டு, அவள் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் அது, நம்ம அவளை வச்சுக்கிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. தட்டைப்பயிர் வாங்கினேன். நாளைக்கு இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காயெல்லாம் போட்டு தட்டைப்பயிர் குழம்பு வைக்கலான்னு சொல்லி. கருவேப்பிலை இன்றைக்கி சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சுங்க. இந்த காயே இரநூறுவா வந்துச்சு. இப்போல்லாம் காய் கொஞ்சம் ஓவர் ரேட்டாக இருக்கிற மாதிரி நினைக்கிறேன். எனக்கு தெரில, உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள் நீங்கள். அப்புறம் அது இந்த டூ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆச்சு இதுவே. அதுக்கு என்னமோ நிறையா கருவேப்பிலை கொடுத்தாங்க. சரி கொடுக்கும்போது தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும்னு சொல்லி இந்த மாதிரி உருவி நல்லா பிளாஸ்டிக் கவரில் போட்டு மடித்து அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டு அதுனா கொஞ்சம் நாள் நிற்கும். நம்ம பாஸ்தா வந்து இப்போ வெந்து இப்போ வந்து வெந்துருச்சு நல்லா. இது வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் தான் குக் ஆகணும். இதோட ரெசிபி நான் உங்களுக்கு இதுலேயே நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சிம்பிள். நீங்கள் கடையில் போய் அது இது வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் வீட்டிலையே நல்லா உங்கள் வீட்டு கிட்ஸ்க்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். நல்லாயிருக்கும் இது. இப்போ வந்து இன்னொரு டிப்ஸ் தான். என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, வச்சா எங்களுக்கு டக்குன்னு அழுகி போதேன்னு நிறையா பேர் யோசிப்பாங்க. நிறையா பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது, எனக்கும் இருந்துச்சு. பட் நான் ஒன்ஸ் இந்த மெத்தடு ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா எனக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு. என்னென்னா இந்த மாதிரி கிச்சன் டிஷ்யூ இருக்கு இல்லையா, எனி கைண்ட் ஆஃப் ட்ரை டிஷ்யூவில் வந்து ஒன்று கொஞ்சம் எடுத்துக்கணும். ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு இந்த கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அது லாஸ்ட்டில் அந்த வேறு சைடு அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு ரஃப்பாக ஒரு லுக் பண்ணிக்கோங்க, ஒரு செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது அழுகுன இலை இருக்கா, கெட்டு போன இலை இருக்கான்னு. ஏன்னா அப்படி இருந்தால் எல் எவ்வளோ நம்ம சேஃப்டியாக ஸ்டோர் பண்ணால் கூட மித்த இருக்கிற நல்ல இலையும் கெட்டு போயிடும். அதனால் அதை மட்டும் செக் பண்ணி மாற்றிட்டு அந்த ஃப்ரெஷ்ஷான கொரியாண்டர் லீவ்ஸு அந்த டிஷ்யூவில் ரோல் பண்ணி இந்த மாதிரி கவரில் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைங்க. எத்தனை நாள் வேணாலும் சூப்பராக அதே ஃப்ரெஷ்னஸோடு இருக்கும். இப்போ பாஸ்தா செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணிட்டு நீங்கள் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம், சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம், பேபி கார்ன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், அது your choice. And first இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட், பெரிய வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட பீன்ஸ், கேரட், கேப்சிகம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கணும்.
இது கூட நான் தக்காளி சேர்த்தே நான் வீடியோவில் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். ரெண்டு வாட்டி நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தக்காளியும் இதே ஒரே டயத்தில் வெந்து கிடைக்கும். டபுள் வேலை இருக்காது, ஒரே வேலையில் முடிஞ்சிடும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு மசாலான்னு ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான ஒரு மசாலா பேஸ் தான். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, கொஞ்சோண்டு சோயா சாஸ் அண்டு ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப். உங்களுக்கு வேணால் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இனியும் நானும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இத்தனையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதோட பச்சை ஸ்மெல் கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ அதோட பச்சை ஸ்மெல், மசாலா ஸ்மெல்லெல்லாம் போயிடும். நல்லா தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி வேக வச்ச பாஸ்தா, அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் குக் பண்ண பாஸ்தா சேர்த்து நல்லா மி உடையாமல் மிக்ஸ் பண்ணி இந்த மா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. ரொம்ப கிண்டக்கூடாது. போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. சாப்பிட்ற நேரத்தில் நீங்கள் எடுத்தால் போதும். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி டின்னர் பிளான் பண்ணது. டின்னர் வேலையும் முடிஞ்சிருச்சு. தியாப்பாக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால தான் மெயின் அதை செஞ்சேன். ஸோ ஈவினிங் தான் மாவு கூற போட்டேன். நைட் ஆட்டிட்டு ஆப்பத்துக்கு தான் நாலு ஷிஃப்ட்டாக போட்டேன். என்ன கணக்குன்னா ஏழு கிளாஸ் பச்சரிசிக்கு ஒரு அரை கிளாஸ் உளுந்து போட்டுட்டேன். அது போட்டு அது கூட கொஞ்சம் வடித்த சாதம், கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா ஆட்டி வச்சு, இப்படி தான் கேரளாவில் மெத்தடு செய்கிற மெத்தடு எங்கள் அம்மாலாம், அதனால் அப்படி செஞ்சேன். ஃபைனலாக தான் நான் தேங்காய் சாதம்லாம் போட்டு அரைச்சது. அது வரைக்கும் நான் அரிசி அரிசியும் உளுந்து தான் அரைச்சேன். ஆப்பத்து ஆப்பத்துக்கு அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ ரெண்டு குண்டாலாக நான் மாற்றிட்டேன். தேவைக்கேற்றாப்புல எடுத்துக்கலாம். இதில் ஒரு குண்டா மட்டும் தான் நான் இன்றைக்கி வெளியே வைப்பேன். ஏன்னா அப்போ தான் காலையில் ஃப்ரெஷ்ஷாக செய்ய முடியும்னு சொல்லி. ஸோ இது வச்சுட்டேன். இன்னொன்று வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். எப்பவுமே மாவு இருக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டான ஆப்ஷன்னு நான் நினைப்பேன். ஏன்னா டக்குன்னு நம்ம ஒரு அசதியில் தூங்குவோம், பாப்பா வச்சுருக்கோம், எனி டைம் நம்மளுக்கு தூக்கம்லாம் இருக்காது, டக்குன்னு தூங்கினாலும் தூங்கிடுவோம். அதனால் நம்ம எமர்ஜென்சிக்கு மாவு தான் எப்பவுமே கரெக்ட். பாப்பாவுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அவளுக்கும் நைட்டு பாலெல்லாம் காய்ச்சி வச்சுட்டேன். வச்சுட்டு தியாப்பா வர்றதுக்கு லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சொல்லிட்டு தான் போனாங்க லேட் ஆகும்னு. ஸோ the eleven thirty ஆச்சு. பாப்பாக்கெல்லாம் முடி சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டு நான் அவங்க கூட தான் எப்போவுமே சாப்பிடுவேன்னு சொல்லி நைட் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். ஸோ ஃபைனலாக கிச்சன் இப்படி தாங்க இருந்துச்சு. நம்ம கை வச்சா தான் கிச்சனே க்ளீன் ஆகுது. இந்த வீடியோ அவ்வளோதான். டெய்லி உங்களுக்கு மறக்காமல் வீடியோஸ் போட நான் ட்ரை பண்ணுறேன். பாய்.